அது என்ன நாம சங்கீர்த்தனத்திற்கான சிறப்பு? பகவானுடைய நாமத்தை சொன்னால் என்ன சிறப்பு அப்படின்னா, முதல் யுகமான சத்திய யுகத்துல, அதாவது கிருத யுகத்துல பகவானை அடையணும் அப்படின்னு சொன்னா கடுமையான தியானம் இருக்கணும், அதாவது தவம் செய்ய வேண்டும். தவம் செய்தால் இறைவனை அடையலாம். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் கடுமையான விரதமோ தவமோ இருந்தார்கள். அது கிருதயுகம். அதுவே அதற்கடுத்த வந்த திரேதாயுகத்துல இறைவனை அடைய வேண்டுமே அப்படின்னு சொன்னா வேள்விகள் செய்ய வேண்டும், கடுமையான வேள்விகள் செய்ய வேண்டும், பூஜை முறைகளை பின்பற்ற வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் இறைவனை அடையலாம். அதற்கு அப்புறமா வந்த துவாபர யுகத்துல இறைவனை அடையணும் அப்படின்னு சொன்னா கடுமையான பூஜை முறைகள், அதாவது அர்ச்சனை செய்ய வேண்டும். பூக்களால் அழகு அழகான மலர்களை கொண்டு இறைவனை அர்ச்சிக்க வேண்டும். இப்ப இதெல்லாம் தான் இந்த கடந்த மூன்று யுகங்களாக நம்முடைய முன்னோர்கள் செய்து வந்தது. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம். கிருதயுகத்துல வந்து தவம், திரேதாயுகத்துல வந்து வேள்விகள், துவாபர யுகத்துல வந்து மலர்களால் அர்ச்சனை. இப்ப நாம் இருக்கக்கூடியது கலியுகம். இந்த கலியுகத்துல நம்மளால தினம்தோறும் கடுமையான தவம் செய்ய முடியாது. எல்லோரும் பல வேலைகளில் இருக்கிறோம், பல பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப தவம் செய்வதை காட்டிலும் மிக எளிமையான மார்க்கம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அருளியது அப்படின்னு சொன்னா பகவானுடைய திருநாமத்தை சொல்வது. இந்த நான்கு யுகங்களிலும் கலியுகமே கொடுமையாக இருந்தாலும் அதுவே எனக்கு உகந்தது அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்தை நமக்கு அருளிய சுகமுனிவரை சொல்றார். ஏன்னா இங்க வந்து ரொம்ப எளிமையா இறைவனை அடைஞ்சிடலாம், ரொம்ப கஷ்டம் கிடையாது. என்னன்னா நம்ம தொடர்ந்து தினம்தோறும் பகவானுடைய திருநாமத்தை சொல்ல வேண்டும், ஸ்ரீமன் நாராயணுடைய நாமத்தை சொல்ல வேண்டும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த திருநாமத்தை தொடர்ந்து நாம் ஜபம் செய்யும் பொழுது, உச்சாடனம் செய்யும் பொழுது, தினம்தோறும் நாம் சொல்லும் பொழுது நம்முடைய தீமைகள் அகலும், நன்மைகள் பெருகும், இறைவனை நாம் எளிமையாக அடைய முடியும். மோட்சத்திற்கான வழியை இது நமக்கு காட்டும். அப்ப அப்பேற்பட்ட திருநாமத்தை நாம் தினம்தோறும் சொல்லும் பொழுது நம்மால் எளிமையாக பகவானை சென்று சேர முடியும். ஆக இந்த நான்கு யுகத்திலும் கலியுகமே சிறந்தது. ஏன் என்று சொன்னால் இங்கு நாம சங்கீர்த்தனம் நம்மால் வளர்க்கப்படுகிறது, நம்மால் செய்யப்படுகிறது. தினம்தோறும் பகவானுடைய திருநாமத்தை சொல்லும் பாக்கியத்தை, பிராப்தத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.